இந்த சேனலோட 90,000 people serious investors travel பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. எல்லா வீடியோவும் பார்க்குறீங்க. உங்களுக்கு எத்தனையோ கேள்விகள் வரும். இந்த கேள்விகளை கேட்கணும்னு தோணும், ஆனால் அதெல்லாம் கமெண்ட்டில் போய் கேட்க கூச்சமாக இருக்கலாம், பர்சனல் கொஸ்டின்ஸாக இருக்கலாம். இந்த எல்லா கேள்விகளையும் நீங்கள் எங்கிட்ட கேட்கணுன்னாக்கா Ask Milestones to Wealth Anything என்னுடைய ஒரு ஹெல்ப்லைன் இருக்குது. AMA அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த ஹெல்ப்லைனில் நீங்கள் இந்த கீழே இருக்கிற ஃபார்மை ஃபில்லப் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு நேரடியாக எங்கிட்ட நீங்கள் பேசலாம், கேள்விகளை கேட்கலாம். எனக்கு தெரிந்தவரை முடிந்தவரை உங்களுக்கு பதில்களை சொல்கிறேன். ஸோ அந்த களத்திலையும் நம்ம தொடர்ந்து பயணிப்போம். நான் எப்படி Companies-ஐ Study பண்ணுறேன், இதுதான் இன்னைக்கு டாபிக். ஒரு இன்வெஸ்டராக ஆரம்பிக்கிற ஒரு காலகட்டத்தில் எல்லா கம்பெனி ரிசல்ட்டையும் பார்க்கணுங்கிறது என்னோட கருத்து. நான் மார்க்கெட்டுக்கு வந்த புதுசில் ஒரு ஒரு ரிசல்ட்டையும் பார்ப்பேன். ஸோ ஒரு ரிசல்ட் சீசன் வந்துச்சுன்னா கிட்டத்தட்ட ஒரு 1000 கம்பெனியோட ரிசல்ட்டை நம்ம பார்ப்போம். அப்படி பார்க்கும்போது எது நல்ல கம்பெனி, எது சுமாரான கம்பெனின்னு பிரித்து பார்க்கக்கூடிய அந்த கெப்பபிலிட்டியை நம்ம டெவலப் பண்ணிடுவோம். அதுக்காக தான் அவ்வளோ ரிசல்ட்டை பார்க்கணும். சில பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு ரிசல்ட்டை பார்த்தா உடனே அதில் என்ன செய்யலான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் அதை பார்க்கணும்னு நினைக்கிறாங்க. ஸோ அது வந்து ஒரு ப்ரீடிட்டர்மைன்டு பிஹேவியர், முன்னாடியே இதை பண்ணணும்னு நினச்சி செய்யக்கூடிய ஒரு பிஹேவியர். நான் அப்படி பார்க்குறதே கிடையாது. ஓப்பன் மைண்டோட எப்போவுமே பார்ப்பேன். பார்க்கும்போது அதில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள், பேட் திங்ஸ் எல்லாமே டக்குன்னு தெரியும். ஸோ அந்த கம்பெனியை பற்றி ஏற்கனவே ஒரு ஒப்பீனியனை வச்சுட்டு நான் பார்த்தேன்னா, நான் என்ன பார்க்க விரும்புகிறேனோ அதுதான் பார்ப்பேன். அப்படி இருக்கக்கூடாதுங்கிறது என்னுடைய அடிப்படை எக்ஸ்பெக்டேஷன். ஸோ அந்த எதிர்பார்ப்புக்கு ஏற்ற மாதிரி நான் எல்லா கம்பெனி ரிசல்ட்டையும் பார்ப்பேன். இது என்னுடைய ஆரம்ப கட்டத்தில் நான் செஞ்ச ஒரு விஷயம். அப்படி பார்க்கும்போது காலப்போக்கில் ஒரு 5 இயர்ஸ் கழித்து இந்த கம்பெனிக்கிட்ட இதை தான் எதிர்பார்க்கணும்னு ஒரு மைண்ட் மேப் ஃபார்ம் ஆகிடும். இந்த கம்பெனிக்கிட்ட இப்படி எதிர்பார்க்கலான்னு ஒரு லைசன்ஸை சில கம்பெனிக்கு தான் கொடுப்போம், எல்லா கம்பெனிக்கும் கொடுக்க மாட்டோம். சில பேரை பற்றி ஃபார்ம் பண்ணுற ஒப்பீனியன்ஸ் வந்து அதுக்கப்புறம் தொடர்ந்து நீடிக்கும், மாற்ற வேண்டிய அவசியமும் இருக்காது. ஸோ முதல்ல எல்லா கம்பெனியும் பார்க்கக்கூடிய ஒரு இன்வெஸ்டர் கூட காலப்போக்கில் எங்கே ஒரு நல்ல அவுட்கம்மை தேடலான்னு அந்த தேடலில் இறங்கிடுவோம். அப்போ நம்மளோட அட்டென்ஷன் வந்து ஒரு குறிப்பிட்ட எதிர்பார்ப்பை நோக்கி போகும். அதை பார்த்த உடனே அதுக்குள்ளே இன்னும் டீப்பராக போகும். ஸோ இந்த 500 1000 கம்பெனி பார்த்த காலகட்டத்திலேருந்து ஒரு 250-300 கம்பெனி பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டத்துக்கு வந்துடுறோம். எப்படின்னா, இது ஏதோ சினிமாவில் ஒரு பாட்டில் பணக்காரனாகிற மாதிரி கிடையாதுங்க. இதுக்கு ஒரு கெஸ்டேஷன் இருக்குது. ஒரு 15-20 இயர்ஸ் ஆகும் இந்த ஸ்டேஜுக்கு வரதுக்கே. ஸ்லோவாக நம்மளுடைய ஸ்டாக் யூனிவர்ஸ் குறைஞ்சிக்கிட்டே வரும். ஃப்ராட் கம்பெனி, சுமாரான ப்ரொமோட்டர், இதெல்லாம் நம்ம வந்து ஸ்லோவாக புறந்தள்ளிடும். இதை பார்க்கவே வேண்டான்னு விட்டுருவோம். ஸோ நம்மளுடைய டேஸ்ட் ரிஃபைன் ஆக ஆக நம்ம சில விஷயங்களை ஏற்க மறுப்போம். ஆனால் சில விஷயங்களை மறக்காமல் பார்ப்போம். இந்த எவல்யூஷனே வந்து நிறைய டைம் ஆகுன்றதான் என்னுடைய பாயிண்ட். நிறைய பேர் அதான் சொன்னேனே, அண்ணாமலை படத்தில் ஒரு சாங்கில் ஒரு பெரியார் ஆள மாதிரி தான் லைஃபே பார்க்குறாங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டை பார்க்குறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒர்க் அவுட் ஆகாது, அப்படியெல்லாம் பண்ணவே முடியாது. இன்னும் சில பேர் என்ன பண்ணுறாங்க, ஒரு சில Companies-ஐ பற்றியே டெய்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. அப்போ என்ன ஆகும்னா, உங்கள் உலகமே வந்து ஒரு சின்ன இடத்துல வந்து சுருங்கிரும். இப்போ மற்ற விஷயங்கள்லாம் உங்கள் கண்ணுக்கே தெரியாது. அப்போ என்ன ஆகும், நீங்கள் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் தான் உங்கள் உலகமாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு உலகம் வந்து நிச்சயமாக முதலீட்டாளனுக்கு நல்லது செய்யாதுன்றதான் என்னுடைய பேசிக் பிலீஃப். ஸோ இன்னும் ஓப்பன் மைண்டடாக இருக்கணும், பட் அதுக்காக எல்லாத்தையும் பார்க்கக்கூடாது. ஸோ அந்த மாதிரி ஒரு பேலன்ஸ் வர்றதுக்கே நிறைய டைம் ஆகும். இந்த பீரியட் வந்ததுக்கப்புறம் நீங்கள் 250 300 அந்த மாதிரி நம்பர் ஆஃப் கம்பெனிஸ் தான் நீங்கள் பார்ப்பீங்க. அதுலேயும் உங்கள் மைண்டுக்குள்ளே சில கம்பெனிஸ் பெட்டர்னு தெரியும், சில கம்பெனி சுமார்னு தெரியும். ஆனால் இந்த சுமார் திடீர்னு பெட்டராக மாறுமான்னு தான் உங்களுடைய தேடல் இருக்கும். ஸோ இப்போ நான் 250 300 கம்பெனி பார்க்குற காலகட்டத்தில் எனக்கு வந்து 50 கம்பெனிஸ் டாப் கிளாஸ்ன்னு தெரியும். பட் பேலன்ஸ் 250 எனக்கு அவசியம், ஆர் 200 250 எனக்கு அவசியம். எதுக்குன்னா இந்த 250லேருந்து அடுத்த 50 கம்பெனிஸ் கிடைக்குன்ற ஒரு எதிர்பார்ப்பு கிடைக்கும் நிச்சயமாக. அதுக்கு டைம் ஆகும். அந்த டைம் வர்ற வரைக்கும் நம்ம அதை வந்து ஸ்டடி பண்ணிக்கிட்டே இருக்கணும். இது ஒரு ஹேபிட் மாதிரி பண்ணுறோம். இதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு உங்கள் தேவைக்கு மொத்தமே 100 கம்பெனிஸ் போகிறோன்னு தோணும். அதுலேயும் 25 கம்பெனிஸை நீங்கள் இன்டென்ஸாக பார்க்குறீங்க, பாக்கி 75 எதுக்குன்னாக்கா அதுலேருந்து ஒரு 25 ப்ரொமோட் பண்ண முடியுமான்றதுக்கு. ஏன்னா இந்த 25ல் ஒரு 5 வெளியே போச்சுன்னா ஒரு 5 ரீப்ளேஸ் பண்ணணும், அவ்வளோதான் நம்மளுடைய தேவைன்னு ஆகிடும். ஸோ இந்த தேவையை நிறைவேற்றுறதுக்காக நீங்கள் வந்து கண்ட இடத்துக்கு போக வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு இன்வெஸ்டர் ஒரு 20-30 இயர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணும்போது இந்த ஸ்டேஜுக்கு வந்துடுவாங்க. இப்போ என்னுடைய நண்பர்கள் என்னை விட ஒரு 10 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்கெல்லாம் என்கிட்ட கேட்பாங்க, டேய் என்னடா பார்த்துட்டு இருக்க அப்படின்னுவாங்க. அந்த கேள்வியினுடைய அர்த்தம் என்னன்னா, உனக்கு ஏதாவது பிடிச்சிருக்கா இந்த மார்க்கெட்டில் அல்லது இந்த சூழ்நிலையில், அல்லது நான் எதையாவது பார்க்கணும்னு நீ நினைக்கிறியா அப்படின்றதான் அந்த கேள்வியினுடைய அர்த்தம்.
இப்போ நான் அந்த ரெண்டு கம்பெனி அவங்களுக்கு சொன்னேன்னாக்கா அதுக்கப்புறம் ஒரு 2-3 மாதம் கழிச்சு எங்கேயோ சந்திப்போம். அடுத்த வாரம்லாம் ஃபோன்லாம் பண்ண மாட்டாங்க, அடுத்த நாள்லாம் ஃபோன் பண்ண மாட்டாங்க, ஆங்ஸைட்டியே கிடையாது. ஒரு 2-3 மாதம் கழிச்சு எங்கேயாவது பார்ப்போம். பார்க்கும்போது அதை பார்த்தேன் அப்படின்னு அதனுடைய ஆட்ரிபியூட்ஸ் எல்லாம் ஒன்று ஒன்றா சொல்லுவாங்க. இந்த கம்பெனி இதில் நல்லா இருக்குது, இதில் நல்லா இருக்குது, இது எனக்கு பிடிக்கல, இந்த விஷயம் ரிஸ்க்கு, ஆனாலும் இந்த கம்பெனி இப்படி இருக்குன்னு ஒரு சம்மரி. இந்த சம்மரி வந்து நம்ம முதல்ல அவங்களுக்கு ஏன் அந்த கம்பெனியை பார்க்கணும்னு நிறைய விஷயம் சொல்லியிருப்போம்ல, அதனுடைய ஜெராக்ஸ் காப்பியாக இருக்காது. இதில் அவங்க ஒரு டைமென்ஷனை ஆட் பண்ணுவாங்க, அவங்களுடைய ஒரு பர்ஸ்பெக்டிவை கொண்டு வருவாங்க. மறுபடியும் நம்ம அதை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிப்போம். இந்த மாதிரி வேகம்தான் நல்லது. ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் முதிர்வை அடைந்த பிறகு இப்படி தான் இருக்கணுன்றது என்னுடைய வியூ பாயிண்ட். ஸோ வந்த ஐபிஓ எல்லாத்தையும் பார்க்கணுமா? அவசியம் இல்லை. வர்ற எஸ்எம்இ எல்லாம் பார்க்கணுமா? No need. ஏறுற மைக்ரோ ஸ்டாக்கெல்லாம் திருத்தணுமா? No need. Small கேப்பில் மொமெண்டம்மை விரட்டி பிடிக்கணுமா? No need. இது எதுவுமே அவசியம் இல்லை. இது எதுவுமே இல்லாமல் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள இன்வெஸ்டர் ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஸ்டாக் மார்க்கெட்டில் பயணிக்க முடியும். இன்ஃபேக்ட் இப்படித்தான் எக்ஸ்பீரியன்ஸ் இன்வெஸ்டர் பயணிக்கணும். இப்போ யோசிச்சு பாருங்க, டெய்லி எவன் என்ன பண்ணுறான்னு அலையிறவனால இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இன்வெஸ்டரோட போட்டி போட முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? First please write your comments. என்னை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ வருஷம் கழித்து நான் என்ன நினைக்கிறேன்னாக்கா, இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இன்வெஸ்டர்ஸ்டேருந்து எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரமாக ஒருத்தர் இதை கற்றுக்குறாங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அவங்களுக்கு நல்லதுன்னு நினைக்கிறேன். Because you save on time. இப்போ நாங்களாம் வந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸில் போய் ஸ்லோவாக லேர்ன் பண்ணி வந்ததை ஒருத்தரால் வந்து ரொம்ப ஷார்ட் டியூரேஷன்லேயே கற்றுக்க முடியும், provided they have the opportunity to interact with such investors. அது ஈஸி இல்லை. இன்னைக்கு உங்களை தேடி வர்றவன் யாரு? அவன் ஏதோ ஒரு ஐடியா விற்கணும்னு வரவன் தான் உங்கள்கிட்ட வரான். அவன் வணிகன், வியாபாரி. அவங்ககிட்டேருந்து நீங்கள் என்ன கற்றுக்க முடியுங்கிறது கொஸ்டின் மார்க். இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் நான் கற்றுக்கிட்டது செல் சைட் புரோக்கர்கிட்டேருந்து கிடையாது. நான் கற்றுக்கிட்டது எல்லாமே பை சைடு இன்வெஸ்டர்ஸ் கிட்டேருந்து. ஆனாலும் நான் செல் சைட் புரோக்கரோட நட்பு வச்சுப்பேன், கேட்பேன் அவங்க சொல்கிறதெல்லாம், அதை மைண்டில் வச்சுப்பேன். அப்புறம் எனக்கு எப்போ வேணுமோ அதை திருப்பி தூசி தட்டிப்பேன். அப்போ திருப்பி அவங்கள்ட்ட போய் அன்னைக்கு சொன்னேன், இப்போ என்ன நினைக்கிறேன், உனக்கு ஏதாவது அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் இருக்கான்னு கேட்பேன். கொடுப்பாங்க, ஏன்னா அவங்க கொடுத்தாகணும் வியாபாரத்துக்காக. பட் சொன்ன உடனே நான் வந்து கண்ணை மூடிட்டு அதுக்குள்ளே குதிக்கிறது அப்படிங்கிறது நிச்சயமாக எனக்கு உடன்பாடு இல்லாத ஒரு விஷயம். ஸோ ஒரு ஐடியாவை இன்னொருத்தர்கிட்டேருந்து எடுக்கும்போது கூட எவ்வளவு பெரிய கெஸ்டேஷன் இருக்கு பாருங்க, ஒரு டெசிஷனுக்கு வர்றதுக்கு. எவ்வளோ நிதானமாக பீப்புள் அதை யூஸ் பண்ணுறாங்கன்னு பாருங்கள், எப்படி ஒரு முடிவுக்கு வர்றாங்கன்னு பாருங்கள், அதுக்கப்புறம் எப்படி வாங்குறாங்கன்னு பாருங்கள். இதெல்லாம் பார்க்கும்போது இன்னைக்கு இன்வெஸ்டர்ஸ் பண்ணக்கூடிய அந்த வேகமான அதிவேகமான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராசஸ் வந்து நிச்சயமாக சரியானது இல்லைன்னு தான் எனக்கு தோணுது. அதில் நிறைய குறைகள் இருக்கிறது எனக்கு ஆப்வியஸாக தெரியுது. ஆனால் புல் மார்க்கெட் எல்லாத்தையும் மறைச்சிரும். நம்மளை ஜீனியஸ் அப்படின்னு நினைக்க தோணும். நம்ம தொட்டதெல்லாம் விளங்கும்னு ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். ஆனால் திடீர்னு ஒரு நாள் கைவிட்டுரும். அன்னைக்கு நமக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாமல் போயிடும். அன்னைக்கு நமக்கு அடுத்தது என்ன செய்யலான்றது ஒரு பெரிய கேள்விக்குறியாயிடும். ஃப்ரீஸ் ஆகிடும். நிதானமாக கற்றுக்கிற இன்வெஸ்டர் ஃப்ரீஸ் ஆக மாட்டான். அவன் அன்னைக்கு என்ன பண்ணுவான்னா, ஓ இதை பார்த்து வச்சிருந்தோம்ல, இப்போ என்ன பார்க்கலாம், மார்க்கெட் இவ்வளோ விழுந்துருச்சுல, இப்போ இதை பார்க்கலாமா, இவர் சொன்னார் அதை பார்க்கலாமா, அவர்கிட்ட போய் திருப்பி பேசலாமா இதை பற்றி, இந்த செல் சைட் புரோக்கர் இந்த ரிப்போர்ட் கொடுத்தானே திருப்பி அவனை கூப்பிட்டு அவன் அனலிஸ்ட் இப்போ என்ன சொல்கிறான்னு கேட்கலாமா, இந்த ஸ்டாக்ல இந்த இன்வெஸ்டர் 20 வருஷமாக இருக்காரு அவர்கிட்ட போய் இதை பற்றி இப்போ மறுபடியும் அப்டேட் வாங்கிக்கலாமா, நம்ம கொஞ்சம் நாலேஜ் கெயின் பண்ணலாமா, அப்படி போவான் அந்த டைமில். வேற இந்த முயல் மாதிரி ஓடினவன் அவனுக்கு என்ன செய்யறதுனே தெரியாது, எந்த பக்கம் திரும்புறதுன்னு தெரியாது. ஏன்னா அவ்வளோ முடிவுகள் எடுத்திருப்பான். அவனுடைய போர்ட்ஃபோலியோவிலே அவ்வளவு சிக்கலை வந்து உருவாக்கி வச்சிருப்பான். அந்த சிக்கலை வந்து எடுத்து விடுறதுக்கே அவனுக்கு வந்து ரொம்ப நாள் ஆயிரும். இதுதான் வேகமான அவசர போக்குக்கும் நிதானமான முதலீட்டுக்கும் உள்ள வேறுபாடு. நான் வந்து இன்னைக்கு செகண்ட் அப்ரோச் தான் விரும்புகிறேன். ஏன்னா அதான் எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது. பட் அதுக்காக நான் மற்றதெல்லாம் பார்க்க மாட்டேன்னு சொல்ல, நான் மதிக்கக்கூடியவங்க பாருன்னு சொன்னால் பார்ப்பேன், அவ்வளோதான். அது என்ன ஏஜ் குரூப் பர்சனாக வேணா இருக்கலாம், குறைந்த அனுபவம் உள்ளவனா கூட இருக்கலாம். இவர் வந்து இப்படி வேலை பண்ணுறாரு, இவருக்கு ஒரு தரம் இருக்குது, இவர் சொல்கிறத நம்ம பார்க்கணுன்னு எனக்குள்ள ஒரு ஒப்பீனியனை ஃபார்ம் பண்ணி வச்சுருப்பேன். அவர் என்ன சொன்னாலும் நான் பார்ப்பேன். ஸோ என் டயத்தை வந்து கண்டதெல்லாம் பார்த்து நான் வேஸ்ட் பண்ணுறது இல்லை. இதுதான் வந்து என்னுடைய தற்போதைய மனநிலை. மார்க்கெட் இறங்கும்போது இன்னும் நிறைய விஷயங்களை பார்க்கணும் அப்படிங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. இன்றிலிருந்து அன்று வரை என்ன கால அவகாசம்ன்றது எனக்கு தெரியாது. I am ready to wait. So எனக்கு எந்த ஆங்ஸைட்டியும் கிடையாது. ஆனால் ஒரு விஷயத்தில் உறுதியாக இருக்கேன், அவசரமாக எதையும் செய்யக்கூடாது. இந்த மார்க்கெட் அவசரப்படுவதற்கான மார்க்கெட் இல்லை அப்படிங்கிறத நான் தெளிவாக இருக்கேன். அந்த தெளிவோடு நான் பயணிக்கிறேன். என்னோடு நீங்களும் இணைந்து பயணிக்கிறீர்கள். இணைந்து பயணிப்போம். muthaleedukalam உங்கள் களம். நன்றி.